அனைவருக்கும் வணக்கம். மழை நேரம், வெளியே பார்த்து போங்க, பத்திரமா இருங்க. சென்னை போன்ற நகரங்களும் திருநெல்வேலி, தூத்துக்குடியிலலாம் மழை அடித்து கொளுத்துறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ பார்த்து பத்திரமா இருங்க. இந்த மழை நேரத்தில் எங்கேயும் வெளியும் போக முடியல. ஸோ நம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய Arthamulla Hindu Madham புத்தகம் படிக்க ஆரம்பித்த நண்பர்களே, உண்மையிலே வந்து எப்படி சொல்ல அப்படின்னே தெரியல. இதில் வந்து மொத்தம் பத்து பாகங்கள் உண்டு. பத்து பாகங்களையும் இணைத்து ஒரே புத்தகமாக போட்டிருக்காங்க. Flipkartல இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த Arthamulla Hindu Madham புத்தகத்தில் வந்து ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்துருப்பார். ஸோ கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு நாத்திகனாக இருந்து பிறகு அவர் எப்படி வந்து ஒரு ஆத்திகனாக மாறினார், ஹிந்து மதத்தின் மீது எப்படி ஒரு நாட்டம் கொண்ட ஒரு மனிதனாக மாறினார்னு இந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. நான் இதை படித்தெல்லாம் முடிக்கலை, இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. அதில் வந்து முதல் பாகத்தில், அதாவது முதல் பாகத்தில் ஒம்போதாவது அதிகாரம் தாய் ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உரை எழுதியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக, இப்போ தாய் அப்படிங்கிறது வந்து உலகத்திலே ஒரு மகத்துவமான ஒரு உறவு, உலகத்திலே வந்து நமக்கு தொப்புள் கொடி உறவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த Arthamulla Hindu Madham புத்தகத்தில் தாய் ஒரு உல விளக்கம் அப்படிங்கிறதுல வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட தாய்கள் அவங்கள பற்றி ரொம்ப அருமையாக வந்து எழுதியிருக்காரு. அதில் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்ட கடமைப்பட்டிருக்கேன் நண்பர்களே. ஏன்னா இப்போ ஒரு யூடியூப் சேனல் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பற்றியும் சொல்லணும், ஆல்ரவுண்டராக இருக்கணும். படிப்பு விஷயங்கள், மேக்ஸ் எல்லாம் இருந்தவங்க கூட இது ஒரு நல்ல விஷயம், இதை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அதில் வந்து பாருங்கள், தாய் எப்படிப்பட்டவராக இருப்பினும் அவர் எத்தகைய செயலை செய்பவராக இருந்தாலும் பிள்ளையிடம் வாஞ்சையோ பெரியோரிடத்து மதிப்போ மஞ்சள் குங்குமம் தந்தவனிடத்து மாண்போ இன்றி தான் தோன்றித்தனமாக நடக்கும் தாயை கூட மதிக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு தாயை வைதால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்பதை அறிய ஆவலுடன் இருப்பேன். ஏன் தெரியுமா? நான் வீட்டுக்கும் வீட்டு பெரியவர்களுக்கும் நல்லது செய்ய முயல்கிறேன். ஆனால் என் இதன் மூலம் எனக்கு என்ன தண்டனை பாவ புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது தாய் அப்படின்னாலே வந்து ரொம்ப இரக்க குணமுடையவங்க, ரொம்ப நல்லவங்க, குடும்பத்தை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரொம்ப கொடுமை செய்யக்கூடிய ஒரு தாய், பிள்ளையிடம் வாஞ்சியாக இருக்கக்கூடிய தாய், கணவனை மதிக்காத ஒரு தாய், தான்றோன்றித்தனமாக நடக்கக்கூடிய தாயை மதிக்கலாமா அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அவர்களுக்கு அவரோட நண்பர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அதான் இந்த உரை. ஸோ பாருங்க, ஒரு தாய் ராட்சசியாக இருந்து விட்டால், ஒரு தாய் ராட்சசியாக இருந்து விட்டால் அவளும் வணங்கத்தக்கவள் தானா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. மகனுக்கு சோறு போடாமல் மணாளனை மதிக்காமல் கற்பு நெறி உள்ளவளாக இருந்தாலும் இந்துக்கள் சொல்வது போல் ஒரு அன்னையின் குணம் இல்லாமல் ராட்சச போக்கில் நடப்பவளை எங்கனம் வணங்குவது அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு, முதலில் இதற்கு என் பதில், அப்படிப்பட்ட தாய் லட்சத்தில் ஒருத்தியே. ஸோ சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஸோ எல்லா தாய்களும் அப்படி இல்லை, லட்சத்தில் ஒரு தாய் தான் அந்த மாதிரி இருப்பா. அதாவது மேலே சொன்ன மாதிரி மகனுக்கு சோறு போடாமல் ம மணாளனை மதிக்காமல் கற்பு நெறி உள்ளவனாக இருந்தாலும் இந்துக்கள் சொல்வது போல் ஒரு அன்னையின் குணம் இல்லாமல் ராட்சச போக்கில் நடப்பவனை எங்கனம் வணங்குவது? இதற்கு என்பதில் அப்படிப்பட்ட தாய் லட்சத்தில் ஒருத்தியே என்பதாகும். எந்த நியதியிலும் விதிவிலக்கு உண்டு. ராட்சச தாயும் அப்படியே. மூன்று தலையோடு கண்ணுக்குட்டி ஐந்து குலை தள்ளிய வாழைமரம் என்பது போல குணங்கட்ட தாயும் ஒரு அபூர்வ சிருஷ்டியே அப்படின்னு சொல்றாரு. அதாவது இதில் அவர் வந்து பல விஷயங்களை வந்து ஒப்பிட்டு சொல்றாரு. அதாவது மூன்று தலையோடு கண்ணுக்குட்டி இருக்கு, ஐந்து குலை வாழை வாழை மரம், அப்புறம் வந்து எல்லா க பசுவும் வந்து அதோட கன்று மேலே பாசமாக இருக்கும். ஆனால் கண்ணுக்குட்டியே வந்து முட்டி தள்ளக்கூடிய பசுக்களும் ஒரு சிலது இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற சில வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம், இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம், தாய் யானையே வந்து குட்டி யானை வந்து முட்டி முட்டி தள்ளிடும், குடும்பத்தோடு சேர்க்காது. புலியும் அப்படி தான், சில தாய் புலி வந்து சில குட்டிகளை சேர்க்காது. ஸோ இது இயற்கையில் லட்சத்தில் ஒரு தாய் தான் இப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு பாருங்க, இவர்கள் எப்படி லட்சத்திலோ கோடியிலோ ஒருவராக காட்சியளிக்கிறார்களோ அப்படியே தான் குணங்கட்ட தாயும். சத்திய தேவதை ருத்ர தாண்டவமும் ஆடுவதாக இந்துக்களின் புராணங்கள் கூறுகின்றன. ருத்ர தாண்டவம் முடிந்த பிறகு அமைதியடைகின்றது. அதாவது இப்போ at the end of the day இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ராட்சச தாயை வணங்கலாமா? ஆம், ராட்சச தாயை வணங்கலாம். நாம் தாயை அவமதிக்க கூடாது, அது தவறு அப்படிங்கிறதையும் திட்டவட்டமாக சொல்றாரு கவிஞர் கண்ணதாஸ் அவர்கள். அதுக்கடுத்து பாருங்க, ராட்சச குணம் கொண்ட தாயும் தன் முதுமையில் அமைதி அடைகிறாள். சட்டி தூக்கி தெரு தெருவாக அலைய வேண்டிய நிலைமைக்கு வருகிறாள். பரம்பொருள் அந்த தாயை அப்படித்தான் தண்டிக்கிறது. பசி பட்டினி நோய்களால் வெந்து தன் பாவங்களுக்கு கழுவாய் தேடுகிறாள் அந்த தாய். அத்தகைய தாய்க்கு துர்மரணமே சம்பவிக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ராட்சச தாயையும் ஒரு மகன் வணங்க வேண்டுமானா ஆமா வணங்க வேண்டும். அவர்களை விட்டு விலகிதான் இருக்க வேண்டுமே தவிர அவர்களை கொச்சைப்படுத்தவோ அவர்களை தண்டிக்கவோ அவர்களை புறம்பேசவோ கூடாது என்று ரொம்ப தெளிவாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்றாரு. அந்த ராட்சச குணம் கொண்ட தாய் தன் முதுமையில் அமைதி அடைகிறாள் அப்படிங்கிறத ரொம்ப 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 தெளிவாகவும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்றாரு. சரி, ஓகே, அப்போ வந்து லட்சத்தில் ஒரு ஆள் தான் அப்படி இருக்கிறாங்க, எல்லா பசுவுமா வந்து கன்றை இருக்குது, எல்லா கன்றுக்குட்டியுமா மூன்று தலையோட பிறக்குது, எல்லா வாழை மரமா ஐந்து தலையோட பிறக்குதுன்னு கேட்டால் கிடையாது. அப்போ அதுக்கு என்ன காரணம்? ஏன் வந்து இதனால் லட்சத்தில் ஒருத்தங்க இப்படி இருக்கிறாங்கன்னா அவர் சொல்கிறாரு பாருங்க, இந்துக்களின் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை இங்கே தான் நான் ஒப்புக்கொள்கிறேன். பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம் தொடர்ந்து வருகிறது. அதாவது போன ஜென்மத்தில் நீ செஞ்ச ஒரு விஷயம் கண்டிப்பாக தொடர்ந்து வருகிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ஏன் குழந்தை ஊனமாக பிறக்குது? குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? குழந்தை ஏன் அப்போ ஊனமாக பிறக்குது? அப்போ பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தை இங்கே தான் ஹிந்து மதத்தில் இருப்பதாக நான் நம்பிக்கை கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். போன ஜென்மத்தில் மகனாலும் மணாளனாலும் பழிவாங்கப்பட்ட தாய் ஒருத்தி அடுத்த ஜென்மத்தில் இருவரையும் பழிவாங்குகிறாள் என்றே நான் அதற்கு பொருள் கொள்கிறேன். இது எனது யூகமே, வேறு பொருள்கள் பொருள்களும் இருக்கக்கூடும். இல்லை என்றால் உலகத்திலே மென்மையான அன்னையின் இதயம் கல்லாவது எப்படி அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு. உலகத்திலே வந்து எல்லா மலரும் வாசமாகத்தான் இருக்கும். எந்த மலரை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் வாசமாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு மலர் மட்டும் மனிதனின் மலம் வாடை அடிக்குமா. அந்த மலர் என்ன மலர்னா பீனாரி சங்கு. அந்த மலரோட பேரே பீனாரி சங்கு என்பதாகும். இந்த பீனாரி சங்கு அப்படிங்கிற இந்த மர இந்த மர இந்த மலர் மலரோட பெனிஃபிட் என்னன்னா, அந்த மலரை வந்து நம்ம வாங்கி அதை அரைச்சி குடித்தோம் அப்படின்னா உடம்புல வந்து எவ்வளோ பெரிய சிரங்கு இருந்தாலும் அது வந்து உதிர்ந்துருமா. இந்த சொறி சரங்குன்பாங்கல்ல, அந்த சொறி சரங்கு எவ்வளோ பெரிய சரங்கு வந்தாலும் அதை வந்து நீங்கிருமா. அந்த மலரும் செடியின் பெயர் பீனாரி சங்கு. இது வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லா இலையும் மலநாட்டம் தான் அடிக்குமா. அதை மோந்து பார்த்தா மூணு நாளாக சோறு இறங்காதான். ஸோ ஆயிரத்தில் எல்லா மலரும் மனம் வீசினாலும் ஒரு மலர் வந்து கண்டிப்பாக ஆயிரத்தில் ஒரு மலர் இப்படி தான் வந்து வாசம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து கடைசியாக நிறைய சொல்லியிருக்காரு, நம்ம நிறைய பேச டைம் இல்லை. ஸோ கடைசியாக தாய் ஒரு விளக்கம். அதில் வந்து அவர் கடைசியாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு அன்னையோ உன் ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதாவது என்னன்னா, இறைவன் உன் ஆத்மாவுக்கு மட்டுமே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். சொல்றாரு பாருங்க, கடவுள் வந்து உன் ஆத்மாவுக்கு மட்டும்தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். ஆனால் தாய் தான் உன் ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். கடைசியாக தாயை மதிப்பவர்களுக்கு பக்தி செலுத்துபவர்களுக்கு எப்படி வாழ்வு வரும் என்பதை சாதாரண மனிதனுக்கும் புரியும்படி சொல்கிறேன். அதாவது தாய் எவ்வளோ ராட்சசியாக இருந்தாலும் அவரை மதிக்கணும்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு. தாயை மதித்தவங்க மதித்தவங்க சாதாரணப்பட்டவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறாரு பாருங்க. இன்று பட உலகில் இருபது வருஷங்களாக அசைக்க முடியாமல் இருந்து வரும் நட்சத்திரங்கள் அரசியலில் திடீரென்று அதிர்ஷ்டம் வாய்ந்த குறைந்த கல்வியே உள்ள தலைவர்கள். அதாவது அரசியலில் மிக மிக உயரத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் குறைந்த கல்வி தகுதியே உள்ளவர்கள். ஆனால் அவங்க எல்லாருமே தாயிடம் பக்தி செலுத்திய ஒரே காரணத்தினால் முன்னுக்கு வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அது எவ்வளோ அழகான ஒரு விஷயம் பாருங்க. நான் எதுக்கு இதை பார்த்து வாசித்தேன் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய எக்ஸாக்டான அந்த வேர்டிங்ஸை சொல்லும் போது வீடியோ வந்து இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ தாய் ஒரு விளக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தாய் எப்படிப்பட்டவளாக இருப்பினும் அது அவளோட முன்ஜென்ம பாவத்தால் அவள் செய்யக்கூடியவை. ஸோ வணங்குறது உன்னோட கடமைன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சாதாரண மனிதன் கூட அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவங்க குறைந்த கல்வியோடு இருந்தாலும் அவங்க தாயை வணங்கின ஒரு காரணத்துக்காண்டி வந்து முன்னாடி வந்துட்டாங்கங்கிறத ரொம்ப தெளிவாக இதை கொடுக்குறாரு. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு புத்தகம் இது. மத சார்ந்த புத்தகம் கிடையாது. இதில் நிறைய வந்து கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.